இறைவன் இல்லாமல் எதுவும் நடப்பதில்லை. அந்த வகையிலே மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் பாலமேடு வடக்கு தெரு பொதுமக்கள் பொது மகாசபைக்கு தனித்து புராதன பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ ஐயனார் சுவாமி, அருள்மிகு ஸ்ரீ கருப்பண சுவாமி ஆடி உற்சவ திருவிழாவை முன்னிட்டு இந்த சிறப்பான இனிய வேளையில் பொது மகாசபை சங்கம் சார்பில் பொது மகாசபை சங்கம் வடக்கு தெரு பாலமேடு இந்த இனிய விழா குழுவின் சார்பில் சிறந்த இசை பயணத்தின் உங்கள் மத்தியிலே நடக்கின்ற இனிய நிகழ்ச்சியை காண வருகை தந்த உற்றார் உறவினர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை வாழ்த்துக்களை உங்கள் மத்தியிலே தெரிவித்துக் கொண்டு, நான் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல வரலாற்று சிறப்புமிக்க தமிழ்நாடு எங்கும் வெற்றி முரசு கொட்டும் 75 ஆண்டுகள் பொன்விழா கடந்த ஆர் சுந்தரம் ஆடியோஸ் பெண்ணகரம் மதுரை, பொன்னகரம் மதுரை அருமை நண்பர்களுக்கு இந்த இனிய வேளையிலே செல்லத்தம்மன் சங்க கிளை பால்பண்ணை வடக்கு தெரு பாலமேடு, செல்லத்தம்மன் திருப்பணிக்குழு சங்கம் வடக்கு தெரு பாலமேடு என்பதை அன்போடு உங்கள் மத்தியிலே தெரிவித்துக் கொண்டு, மிக சிறந்த முறையிலே பந்தல் அமைப்பு அன்புக்கினிய கே பாண்டி, கே கார்த்திகேயன் பாலமேடு, வானவேடிக்கை நாகராஜ் வீராக்கள் திண்டுக்கல் மாவட்டம், நயாண்டி மேளம் முத்துராஸ் குழுவினர் வீராக்கள், மலர் அலங்காரம் ரத்தினகுமார், நாடக மேடை அமைப்பு உமயம் அன்புக்கினிய SP Kaviyarasan Shalini குடும்பத்தார்கள் பாலமேடு என்பதை அன்போடு உங்கள் மத்தியிலே தெரிவித்துக் கொண்டு, அதுபோன்று நன்கொடையாளர்கள் மரியாதைக்குரிய வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர், வடக்கு மாவட்ட செயலாளர், புறநகர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அருமண்ணன் பி மூர்த்தி BA அமைச்சர் அவர்கள் 1,50,000 ரூபாய் நன்கொடை வழங்கியிருக்கிறார்கள். அதை போல உயர்திரு KC Pandian மண்ணின் மைந்தர், மரபுப்பட்டி மாநில தலைவர் அன்புக்கினிய பாரதிய ஜனதா கலை கலாச்சார பிரிவு இருப்பு சென்னை 1,00,000 ரூபாய் அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள். உயர்திரு வெங்கடேசன் MLA Cholavandan சட்டமன்ற உறுப்பினர் 50,000 வழங்கியிருக்கிறார்கள். நன்றி. உயர்திரு ஆதிஸ் புழுமெட்டல் குரூப்ஸ் 50,000 வழங்கியிருக்கிறார்கள். ஆதிமுத்தன் விவேக் ஆனா புதுப்பட்டி. உயர்திரு ITC பொன்மணி புழுமெட்டல் பாலமேடு 21,000.
அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள். உயர்திரு ஏ பி சேகர் நாடார், முன்னாள் துணை சேர்மன், பாலமேடு. தீபா ஸ்வீட்ஸ் உரிமையாளர் அன்புக்கினிய எஸ் கணேஷ் பாண்டியன் 20,000 நன்கொடை வழங்கியிருக்கிறார். அதேபோல உயர்திரு ஏ கே தனசேகரவேல் பாண்டியன் அவர்கள், அதுபோன்று உயர்திரு ஏ கே மனோகரவேல் பாண்டியன், உயர்திரு ஏ கே அருணாசலவேல் பாண்டியன் பாலமேடு 15,601 வழங்கியிருக்கிறார்கள். உயர்திரு ஏ பி மச்சவேல், சி தேவராஜ், பி சரவணன், ஏ டி சேகர், புது மகாலிங்கசாமி மடத்து கமிட்டி பாலமேடு 10,001. உயர்திரு ஆர் எஸ் ராஜ்குமார், சுந்தரவழி புலுமெட்டல் பாலமேடு குமாரம் 10,001 வழங்கியிருக்கிறார்கள். உயர்திரு மணிச்செல்வம் தாரணி புலிமெட்டல் 10,001 வழங்கியிருக்கிறார்கள். உயர்திரு எம் டி கார்த்திக், உயர்திரு எம் டி சுரேந்திரன் பாலமேடு 10,001 வழங்கியிருக்கிறார்கள். உயர்திரு வேயண்ணா வேல்சாமி கவுண்டர் பாலமேடு 6,002 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். உயர்திரு அழகர்சாமி சார்பு ஆய்வாளர் பாலமேடு 5001 வழங்கியிருக்கிறார்கள். உயர்திரு டி ராஜாங்கம் நாயுடு பாலமேடு 5001 வழங்கியிருக்கிறார்கள். உயர்திரு டி ராமமூர்த்தி நாயுடு தெக்கூர் நாட்டாமை பாலமேடு. அதுபோன்று உயர்திரு ஈனா தீனா மயில் வாகனம் சுகன்யா, திருவண்ணாமலை பரசரக்கு ஸ்டோர் பொங்கல் சாமான் உபயம் பாலமேடு 3001. அதுபோன்று உயர்திரு தெய்வநாதன் லலிதா பாலமேடு 3001. உயர்திரு சோலைராஸ் என்ற பூச்சி அலங்காநல்லூர் 2001. உயர்திரு சுரேஷ் டயர் வண்டி பாலமேடு 2001. உயர்திரு எஸ் பி சுப்பிரமணி ஜெகதா மஞ்சமலை பைனான்ஸ் பாலமேடு 1017. உயர்திரு வி சந்திரன் செட்டியார் காளியம்மன் கோவில் பூசாரி பாலமேடு 1001. உயர்திரு கோபால் பிள்ளை வம்சம் குகன் பிரியன் பாலமேடு 1001 என்பதை அனைவருக்கும் நன்றியை சொல்லி அருள்மிகு ஸ்ரீ ஐயனார் சுவாமி, அருள்மிகு ஸ்ரீ கருப்பண சுவாமி உற்சவ ஆடி திருவிழாவுக்கு வருகை தரும் பக்த கோடிகளை வருக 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 என வரவேற்கிறோம். இப்படிக்கு பொது மகாசபை சங்கம் வடக்கு தெரு பாலமேடு என்பதை அன்போடு உங்கள் மத்தியிலே தெரிவித்துக் கொண்டு இசை பயணத்தின் முதல் இனிய பாடலை தருவதற்கு முன்பாக ஒரு அற்புதமான இனிய பாடல் மாரியம்மா என்ற ஒரு இனிய பாடலோடு இது உங்கள் மத்தியிலே.